ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். எனக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வாத்து பசங்களும் கோழி பசங்களும் வணக்கத்தை சொல்லிட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாலை, என்னங்க இங்கெல்லாம் பாலை நிறைய விழுந்துருக்குது அடுப்புக்கு. இங்கே விறகு நிறைய கிடக்குது, அப்படியே இருக்கட்டுமா? பார்த்திங்கன்னா நம்ம செடியெல்லாம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, காய் செடியெல்லாம் கொஞ்சமாக தான் இருக்கும், அதிகமாக இல்லை. கோழி பசங்கள்லாம் எதுவும் அதிகம் விடலை. கொஞ்சம் கொஞ்சம் இந்த பூசணிக்காய் செடி, சொரக்காய் செடி இதெல்லாம் வந்து இருக்குது இல்லைங்களா, அதுக்கெலாம் வந்து தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அவர் காலையிலே வந்துட்டார். நான் இப்போ தான் வந்து துணியெல்லாம் துவச்சி. என்னங்க? பூ வைக்கிறதா தெரியுதா? மொக்கா இருக்குது. பூசணிக்காய் பார்த்திங்கன்னா இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தை மாதத்துல நல்லா பூ வந்துடும் தானே? ஏன்னா வீட்டு வாசலில் பார்த்திங்கன்னா கோலெல்லாம் போட்டு சாணி வச்சு அதில் மேலே வந்து பூசணி பூ தான் வைப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இப்போவே வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்காங்க. லைட்டாக வந்து மொக்கு மட்டும் விட்டுருக்கு பூசணி. நம்ம கீழே போய் இறங்கி பார்க்கலாங்களா? இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் நல்லா குளிருங்க. இன்றைக்கி தான் குளிர் நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லைட்டாக தான் குளிர் இருந்தாங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு நாள் பார்த்திங்கன்னா ஹெவி குளிர், ஒன்றுமே முடியல. இது பார்த்திங்கன்னா இது வந்து தென்னை மரம் வந்து காற்றுக்கு சாஞ்சு விழுந்துச்சா இல்லை ஒரு வேளை வந்து இதுக்கு வந்து சத்து பத்தலையான்னு தெரியல. அவர் வந்துட்டு கழிக்க அப்போ வந்து கொஞ்சம் சத்து பத்தலை, அதோடு பார்த்திங்கன்னா காற்று கொஞ்சம் அடிக்குது, இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த குச்சை வச்சு தான் முட்டை கொடுத்து வச்சுருந்தாரு. இவ்வளோ பெரிய தென்னை மரத்துக்கு குச்சை பார்த்திங்களா எவ்வளோ பெருசுன்ட்டு. இதை நிற்க வச்சும் பார்த்திங்கன்னா மரம் நிற்கலையாமா. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்துட்டு இவ்வளோ பெரிய குச்சை போய் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து நேற்று நானும் அவரும் வந்து முட்டை கொடுத்துருந்தோம். முட்டை கொடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு ஸ்ட்ரைட்டாக நிற்கிது. இதுக்கு வந்து ஏதோ சாம்பல் சத்து ஏதோ பத்தலை, ஏதோ பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதே தெரிகிற அளவுக்கு இருக்குது.
அதனால் கொஞ்சம் இதுக்கு வந்து ஏதாவது ஒன்று போட்டு, மேலே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது, கீழே பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குது மரம் வந்து. அதனால் இதுக்கு ஏதோ பண்ணணும். அதனால் நேற்று இவ்வளோ பெரிய குச்சை கொண்டு வந்து முட்டை கொடுத்தோம். முட்டை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது அப்படியே வழுக்கிட்டு வழுக்கிட்டே சல்லுன்னு அப்படியே போய்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு குழியை வெட்டி அதில் வந்து முட்டை கொடுத்து வச்சுருக்கோம். அப்போ அதனால் இப்போ வந்து நின்றுட்டுருக்கு. அப்புறம் இதை தூக்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கையில் அவருக்கு 1008 செதால் ஏறிடுச்சு இந்த மரத்துலேருந்து. நைட்டு பூரா வந்து பின்னூக்க வச்சு வச்சு எடுத்துக்கிட்டே இருந்தார், எடுக்கவே முடியல. அப்புறம் காலையில் வந்து கொஞ்சம் எல்லாமே எடுத்துட்டேன் அப்படின்னாரு. ஏன்னா அது வந்து உறுத்திக்கிட்டே இருந்துச்சு கையில் அப்படின்னப்ப நானே எடுத்து விட்டேன். அப்புறம் எருக்கலாம்பால்லாம் வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் காலையில் தான் வந்து எடுத்து முடிச்சிச்சு. இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ செதால் இருந்துச்சுங்களாமா. எனக்கு கூட ஒரு 2 செதால் ஏறிச்சு. ஆனால் வந்து அப்பயே உடனே எடுத்துட்டேன். அவருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5-6 செதால் வந்து ஏறிடுச்சு. அப்படியே வந்து இதில் முட்டை கொடுத்து மரத்தை அப்படியே ஸ்டடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இன்னும் வந்து கீழே என்ன போட்டு பண்ணுவாருன்னு தெரியல. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நேற்று ஒரு தேன் வாழை தார் ஒன்று இருந்துச்சுங்க, அதையும் வந்து வெட்டி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து இந்த மரத்தை நம்ம மாட்டு பசங்களுக்கு கொண்டு போய் போடலாம். நேற்றே ஒரு 4 வாழையில வந்து வெட்டி கொண்டு போய் அப்படியே போட்டோம். இன்னும் அந்த மரத்தெல்லாம் வெட்டி நறுக்கி போட்டோம்னா சாப்பிட்டுக்குவானுங்க. காலையில் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வந்து ஒன்றுமே முடியல, அந்த அளவுக்கு குளிர் இன்னைக்கு. பார்த்திங்கன்னா காய்கறி செடிக்கெலாம் வந்து பாருங்கள் தண்ணி போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி தண்ணி விடும்போது தான் வாத்து பசங்க பார்த்துட்டு இதில் உழப்பி விளையாண்டுறானுங்க. சும்மா நம்ம தண்ணி வந்து தெளிச்சு விட்டா ஒன்றும் தெரிவிக்காதுங்க. நம்ம இந்த மாதிரி குளம் மாதிரி நிப்பாட்டி வைக்கிறதுனால அவனுங்களுக்கு வந்து அதை பார்த்ததுமே ஆவேசப்பட்டுட்டு ஓடி வந்து இதுக்குள்ளே தத்தக்கா பத்தக்கான்னு குதித்து செடியெல்லாம் அத்து விட்டுறானுங்க. இப்போ எந்த செடிக்கு போயிட்டுருக்கு?
அங்கே போகுது தான் இந்த பூசணிக்கு போகுது.
இப்போ தண்ணியில் ஏறி வருதா என்ன?
ஆ இல்லை இல்லை, அது வரைக்கும் இருந்தால் போதும்.
ஓ
இந்த பக்கம்லாம் தேவையில்லை, இதெல்லாம் ஈரமாக தான் இருக்குது.
தேவையில்லையா? ஓ இதுவும் பூசணிக்காய் செடி தானே?
ஆ அது வேறு பூசணின்னு நினைக்கிறேன். அது மஞ்சள் பூசணியாக இருக்கும்.
ஆ வெள்ளை. ஓ இங்கே பாருங்க மஞ்சள் கலரில் பூ வச்சுருக்கு, தெரியுதுங்களா? பாருங்க மஞ்சள் கலரில் இங்கே பூ வச்சுட்டாங்க. ஏங்க என்னது சிறுகவரையா?
வேற ஒரு குழம்புக்கு ஆகும்.
எத்தனை காய் இருக்குது?
ஒரு 5-6 காய் இருக்குது. இதுவும் அந்த கோழி கலந்து வேணால் குழம்புல போட்டுருங்க.
ஆ அப்படியா?
ம்.
காய் இருக்கு, ஒரு 6-7 காய் இருக்க மாட்டிருக்குது.
காய் இருக்குதா? அந்த கொட்டமுத்து செடிக்கு அடியில் இருக்குது.
ம்
ஒரு 2 காய் மட்டும் விட்ருங்க விதைக்கு, மீதி எடுத்துக்கோங்க.
ம் இனிமேல் தான் நல்லா வளருவானுங்க செடி.
ஆ ம்.
ஆ இனிமேல்
பூ வச்சிட்டு தை மாதம் வரைக்கும் வைக்கும் காய்.
ம் காய் பார்த்திங்கன்னா வந்து
ஆடி மாதமே போட்டிருந்தோம்னா இந்நேரம் நிறைய காய் வந்துருக்கும்.
வந்திருக்கும். இந்த காய் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பிஞ்சு. இந்த காயெல்லாம் பிஞ்சுங்க. இது எல்லாமே பிஞ்சு.
அப்படி இருக்கும்போது தான் இருக்குங்க.
ஆமாம், இது எல்லாமே பிஞ்சு காய். இங்கே ஒரு 3 காய் இருக்குது.
அது மேலே ஒரு 2 இருக்கும்.
இங்கே வந்து ஒன்று ஒன்று
அது முத்திருச்சா?
பிச்சு. ஆமாம், இது ரெண்டும் முத்திடுச்சு.
அதை அப்படியே விட்டுரு.
இதுவும் கொஞ்சம் முத்திடுச்சு. 4-5 காய் இருக்குது. இன்றைக்கி கொத்தவரங்காய் சாம்பார் வச்சுருந்துருக்கலாம், சாம்பாரில் போட்டு.
ஓசை மிதிக்காது.
காலையில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10 மணி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து சரி காலையிலே தண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எந்திரிச்சதுமே வேலையெல்லாம் முடிச்சாதான் அப்புறமேட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா வந்துட்டு அப்படியே டயர்ட் ஆயிடுது. அதனால் இன்றைக்கி வந்து செடிங்களுக்கு எல்லாமே காய்கறி செடிங்களுக்கு தண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து வந்தாச்சு. எல்லாம் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க, அனுப்பி விட்டாச்சு. நானும் வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இனிமேல் இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அடுப்பெல்லாம் கழுவி விட்டுட்டு என்ன வேலை முடிஞ்சுது. என்னடா பண்ணுறீங்க? பாருங்க, இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பூசணி செடி வந்து வந்திருக்கு. இதில் தான் வந்து மொக்கு வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், குட்டி மொக்கா இருக்குதோ, குட்டி மொக்கு அதுவும் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மொக்கு வச்சுருக்குறாங்க. செடியில் அங்கங்கே இப்போ தான் மொக்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கோழி பசங்க பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பேர் இந்த காட்டில் தான் இருக்கிறானுங்க. வாழைப்பழம் பார்த்திங்கன்னா செவ்வாழை வாழைப்பழம் இப்போ தான் நேற்று தான் வந்து கடைசி வாழைப்பழம் வந்து சாப்பிட்டு முடித்தோம். அப்புறம் நேற்று வந்து ஈவினிங் வந்துட்டு சரி இந்த மரத்துக்கு வந்து தென்னை மரத்துக்கு முட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது தான் பார்த்தா அப்படியே ஒரு தார் வந்து பழுத்துருச்சு. குருவி பசங்கள்லாம் அணில் பசங்கள்லாம் வந்து ஏற்கனவே சாப்பிட்டானுங்க ஒரு சீப்பு. சரி ஓகே சாப்பிட்டு போகிறானுங்கிட்டு அப்புறம் அந்த தாரையை வெட்டி எடுத்துக்கிட்டோம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு 6-7 சீப்பு இருந்துச்சு.
இப்போ தான் ஊருக்கு போயிட்டு வந்திருந்தேன். முன்னாடி வந்து பழுத்திருந்தா இன்னொரு பழமெல்லாம் கொஞ்சம் ஊருக்கு வந்து நம்ம கொண்டு போயிருந்துருக்கலாம். அப்புறம் இப்போ வந்து பழுத்துருச்சு இந்த பழம். ஆனால் ஒரு ஃபங்க்ஷன் டைமில் பார்த்திங்கன்னா நம்மதுன்ட்டு இல்லை, நிறைய பேர் காட்டில் வந்து இதே தான் சொல்லுவாங்க. ஒரு ஃபங்க்ஷன் டைமில் வந்து அவங்க காட்டில் வந்து வாழைப்பழமே கிடைக்காது. சும்மா இருக்கனால வந்து நிறைய வாழைப்பழம் வந்து கிடைக்கும். இதே ஒரு ஃபங்க்ஷன் டைமில் இப்போ நீ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் பொங்கல் வருது, தை பொங்கல் வருது. அப்போ வந்து வாழைப்பழம் இருக்குமா அப்படின்னா தெரியல, டவுட்டு தான். இங்கே ஒரு தார் இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா அப்போ வந்து ஆடு மாட்டுக்கெல்லாம் இந்த வருஷம் நம்ம வந்து பொங்கல் வந்து கொண்டாட போகிறோம். போன டைம் வந்து ஆட்டுக்குட்டிக்கு மட்டும்தான் கயிறெல்லாம் மாற்றி நம்ம சும்மா சாதாரணமாக எப்பவும் போல் பொங்கல் வச்சு கொண்டாடணும். இந்த வாட்டி வந்து மாட்டு பசங்களுக்கும் மாட்டு பொங்கல் நம்ம வந்து கொண்டாட போகிறோம். இது பார்த்திங்கன்னா முருங்கை மரம் எவ்வளோ பெருசாக வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்துருச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா இந்த குச்சை பார்த்தா இங்கே பாருங்கள், இந்த குச்சும் இந்த குச்சும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து அகத்தி குச்சி, இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கை குச்சி. எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். சைடில் கெவெல்லாம் ஒன்றும் அவ்வளோக்கு இல்லை, மேலே போய் விட்ருக்குது. ஆனால் பூ வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விதை போட்டு வந்த முருங்கை மரம். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ தான் பூசணிக்காய் வைக்கிறாங்க. இன்னும் ஒரு பொங்கலுக்குள்ளே பூசணிக்காயெல்லாம் வச்சாங்கன்னா நம்ம வந்து படையெல்லாம் போடுவாங்க நிறைய பேர். அப்போவெல்லாம் வந்து இந்த பூசணிக்காயெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஆடு மாடுக்கு வந்து பொங்கல் வச்சு அவங்களுக்கெல்லாம் வந்து தேங்காய் பழம் உடச்சி பொங்கல்லாம் கொடுத்து அவங்களெல்லாம் ரெடி பண்ணி அது பண்ணணும். அதுக்கப்புறம் அன்றைக்கே பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்துட்டு நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் வந்து சாமி கும்பிடுவாங்க. அதனால் அப்போ வந்து அவங்களுக்கு இந்த பூசணிக்காய் பொரியல், அப்புறமேட்டுக்கு இந்த சிறுகவரை இருக்குது இல்லைங்களா, இதுவுமே வந்து முன்னோர்களுக்கு வந்து வச்சு கும்பிடுவாங்களாமா. எனக்கு வந்து போன வருஷம் சொன்னாங்க, ஒரு 2 காய் 3 காய் கிடச்சாலும் பரவாயில்ல. அந்த காலத்துலலாம் வந்துட்டு நம்ம வந்து இது சிறகவரைன்னு சொல்கிறோம். நிறைய பேர் நிறையா ஊரில் வந்துட்டு இதோடைய பேர் வந்து வேறு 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 மாதிரி சொல்கிறாங்க. வேலி அவரை அப்படிலாம் கூட சொல்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி காயை வந்து படைச்சி தான் அப்போல்லாம் வந்து சாமி கும்பிடுவாங்களா. அது ரொம்ப நல்லதுங்களாமா இந்த காயை வந்து அவங்களுக்கு வச்சு கும்பிட்றது. அதனால் நான் போன வருஷமே வந்து நம்ம வீட்டில் தாத்தா பாட்டிக்கெல்லாம் இந்த காயை வச்சு சாமி கும்பிட்டேன். இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா காய் வந்து வச்சுருக்காங்க. இந்த வருஷமுமே வந்து நம்ம கும்பிடலாம்.
பூசணிக்காய் பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு பூசணிக்காய் இருக்குது. பக்கத்து தோட்டத்துலேருந்து காய் கொடுத்தாங்க, அப்படியே வச்சுருக்கேன். என்ன பொரியல் பண்ணி சாமிக்கு இது பண்ணிக்கலாம். இங்கே தண்ணி இதில் எவ்வளோ தண்ணி நிற்கிது. ஏங்க பாக்கு செடியில் பண்ணி தண்ணிங்க நிறைய நிற்கிது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா விறகு பாருங்கள், இந்த மரத்துலேருந்து எல்லாம் உரிச்சு உரிச்சு போட்டு அப்படியே காட்டில் வந்து அப்படியே போட்டு விட்டாச்சு உரத்துக்கு. இப்போ வந்து தண்ணி மோட்ரு போட்டு இந்த வயலுக்கு வந்து விட்டுருக்கோம். தண்ணி இப்போ இந்த வயலுக்கு தான் வந்து போயிட்டுருக்கு. தண்ணி பாருங்கள் எங்கேயோ போயிட்டுருக்குது. இந்த கொய்யாக்காய் இருக்கா?
இல்லையா?
ஆ இல்லை,
இல்லை, எல்லாம் பிஞ்சாக தான் இருக்கு.
பிஞ்சு தான் வச்சுருக்கேன். அன்னைக்கு தான் வந்துட்டு பெருசாக இருந்துச்சு. அது சும்மா தான் வந்து பார்த்தேன்.
நானும் அன்னைக்கு ஒன்று எடுத்து எடுத்து சாப்பிட்டேன்.
ஆ
ஆனால் இப்போ டேஸ்ட் இல்லை.
டேஸ்ட் இல்லை.
முன்னாடி நல்லா இருந்துச்சு.
ஆ
கொஞ்சம் பழுக்கிறதுக்கு முன்னாடி அறுத்தணும்.
அறுத்துடணும்.
நல்லா பழுத்தா நல்லா இருக்க மாட்டேங்குது. காய் வெட்டா இருக்கும்.
காய் வெட்டாக சாப்பிட்ணும். அங்கே இருக்க வாழை மரம் நல்லா காப்பு வந்துச்சு. இங்கே இருக்க வாழை மரம் வந்து இன்னும் பூ வந்து வைக்கல,
அதெல்லாம் தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை. ஆனால் எடக்கட்டிங்க நிறைய வந்திருக்குல்ல.
ம் ம்
என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ணுறது? அந்தாண்ட தண்ணி திறந்துட்டுருக்கேன், அதை போய் அடைக்கணும்.
ம்
அப்படியே பார்த்துக்கிட்டே போகணும்.
இதில் கூட மாட்டு பசங்களுக்கெல்லாம் வெட்டிக்கலாங்க.
ம் ம்
இதில் ஒரு கட்டை வெட்டலாம். இந்த ஆட்டு பசங்க இந்த பூ நல்லா பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்றாங்க.
ஆமாம்,
ஆ அவுத்தி பூவை ஆ கெடாயி ஆடு எல்லாம் சாப்பிட்றாங்க.
கெடா நல்லா சாப்பிடுது.
இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த செடி தான் வந்து நம்ம ஆட்டுக்கு மாட்டுக்கெலாம் வந்து வயிற்றால போச்சுன்னா இது கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. ஏங்க இந்த தலையை வந்து கஷாயம் வச்சு கொடுப்பாங்கங்க.
ம்
நம்ம காட்டிலே பார்த்திங்கன்னா அங்கே பெரிய மரமாக இருக்குது. அதிலிருந்து விதை விழுந்து விழுந்து பார்த்திங்கன்னா காடு பூரா அந்த செடி வந்திருக்கு. இது இந்த செடி வந்து அவ்வளோக்கு எங்கேயும் கிடைக்காதம்மா, எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம காட்டில் வந்து கூட நிறைய பேர் வந்து பொறிச்சிட்டு போவாங்க. இது கஷாயம் வச்சு ஆடு மாட்டுக்கெலாம் வந்து கொடுக்குறதுக்காக. இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒன்று இருக்குது. இந்த மாதிரி காடு ஃபுல்லாக நிறையா வந்து விதை விழுந்து விழுந்து செடி வந்திருக்காங்க.
நம்ம என்ன தான் வந்து சொட்டு நீரை வந்து கரெக்டாக வந்து இந்த செடிங்கிட்ட வந்து வச்சாலுமே தண்ணி போகிற மாதிரி இந்த கோழி பசங்க வந்து காலை போட்டு நல்லா பிரண்டி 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 இந்த சொட்டு நீர் பைப் போகுது இல்லைங்களா, எல்லாம் வேறு பக்கம் தள்ளி விட்டுருவானுங்க. தண்ணி வந்து இங்கே தான் போயிட்டுருக்கும். என்ன தான் நம்ம எடுத்து வச்சாலும் இப்படியே தான் பண்ணுவானுங்க. நமக்கு டெய்லி வந்து வாரத்தில் ஒரு டைம் வந்து அப்படியே இந்த காட்டெல்லாம் சுற்றி பார்க்கும்போது இந்த ஓசெல்லாம் கொஞ்சம் அப்படியே சரி பண்ணி எடுத்து வச்சுட்டு போகிறது தான் வேலை. அவனுங்க மறுபடியும் திருப்பி திருப்பி நீங்கள் என்ன செடிக்கு பாக்கு செடிக்கு தண்ணி விட்றது, நான் வேறு பக்கம் தான் ரூட்டை மாற்றி விடுவேன் அப்படின்னு சொல்லி அவனுங்க ஒரு பக்கம் வந்து மாற்றி விட்ருவானுங்க. அது ஒரு பக்கம் தண்ணி போயிட்டுருக்கும். சாப்பிட்லையேங்க, டைம் ஆயிடுச்சு. நான் ஆடு மாடு பசங்க இது பண்ணணும். அதை பாருங்கள், இங்கே ஒரு செடி பாருங்கள், இது விதை விழுந்து இங்கே ஒரு செடி வந்திருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு செடி இதோ இங்கே வந்திருக்கு. நிறைய இடத்துல வந்து வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், ஓஸ் இதில் வந்து எங்கே சுருண்டுட்டு இருக்குதுன்ட்டு வச்சு ஒரு கல் வச்சு நம்ம வந்து வைக்கணும். அப்போ தான் வந்து நிற்பாங்க. அப்பயுமே வந்து கோழி பசங்க சாமாத்தியத்தில் வந்து தள்ளி விட்ருவானுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தொட்டாஞ்சலிங்க செடி இருக்குது இல்லைங்களா, அதுவும் ஃபுல்லாக காடு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து நாங்கள் சின்ன வயசில் தொட்டு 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 விளையாடுவோம். பாருங்கள், தொட தொட எவ்வளோ எல்லாம் சுருங்கி போயிடும். இதுதான் தொட்டா சினுங்கி. தொட்டது நிறைய பேர் சினுங்குவாங்கல்ல, கோவிச்சுக்குவாங்கல்ல, அதனால தான் அந்த பேராட்டிருக்குது. டைம் பார்த்திங்கன்னா 10 மணி ஆகுது. இன்னும் வந்து அவங்க சாப்பிடல. போலாமா? கத்திக்கிட்டே இருக்கிறானுங்க எனி டைம் இந்த கோழி பசங்கங்க, எந்நேரமும் கத்திக்கிட்டே இருக்கிறானுங்க. கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னா உடனே கத்துவானுங்க. இப்போ நம்ம இதில் பார்த்திங்கன்னா கோழிங்க டெய்லி வந்து ஒரு 6-7 கோழிங்க வந்து முட்டை வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. இது என்னங்க கரையானா எறும்பு கூடாங்க?
எறும்பும் இருக்கும், கரையானும் இருக்கும்.
இப்போ இந்த பார்க்கணும் சுற்றியும் இதாக இருக்குது. இப்படி மேலே ஏறி போயிடலாமா?
ஆ
இங்கேயும் தண்ணி விட்டுட்டிங்களா?
ம்
பார்த்திங்கன்னா இங்கே வந்து சொரக்காய் செடின்னு நினைக்கிறேன். இது சொரக்காயா பூசணிக்காய்?
எனக்கும் தெரில, வந்தால் தான் தெரியும்.
சொர சொரன்னு இருந்தால் பூசணி. இல்லை சொரக்காய் இப்படி தான் இருக்குது. இலையை பார்த்தா சொரக்காய் செடி மாதிரி தெரியுது.
சொரக்காய் தான் போட்டேன்.
ம்
பூசணியா சொரக்காயான்னு தெரில. பூசணியாக இருந்தால் என்ன இலை அகலமாக வருது, இது அகலம் கம்மி இல்லை.
ம் ஓ, இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த செடிக்கு எல்லாம் தண்ணியை வந்து விட்டாச்சு. செண்பக பூச்செடி பார்த்தீங்களா?
பார்த்து அதுக்கும் தண்ணி விட்டாச்சு.
விட்டாச்சா?
ம்
பாருடா.
நம்ம செண்பக பூச்செடிக்கும் தண்ணியை ஊற்றி விட்டுட்டாங்களாமா. ஆனால் போய் ஆ
ஏதோ இதுதான் நோய், இதுதான் நோய்.
என்ன வலை சும்மா இருக்குது?
வலை அப்புறம் சும்மா இல்லாமல் காத்துட்டே இருக்கும்.
எது நோய்? ஓ,
இதுதான் செம்பேனுன்றாங்க.
செம்பேனா? ம். ஓஹோ.
இந்த மாதிரி வந்து குருத்தை வந்து முடைக்கிறோம். அது
ம்.
இதுதான் மருந்து அடிக்கணும்.
இது ஒரு மாத்திரை தான் வந்திருக்கா?
எங்கேயாவது ஒன்று ரெண்டு இதில் இருக்குது, அந்த காட்டில் இல்லை, இதில் தான் இருக்குது.
ஆ.
இவங்களதுல நிறையா இருக்குது.
ஓஹோ.
அங்கேருந்து நமக்கு அப்படியே பரவிடுச்சு.
ம்.
இப்போ நம்ம அடிச்சிடணும், மருந்து அடித்தா தான் போகும்.
ம்.
எல்லோரும் ஒட்டுக்கா அடிக்கணும்.
ம். பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு குருத்து. சிப்பலமா?
ம்.
சிப்பலாம். அப்படியே போங்க, இப்படியே போய்க்கலாம். இந்த பக்கம் வேலை இல்லை தானே?
அப்படியே மேலே இருக்கும்.
இப்படியே போகலாம். அங்கே வலிக்கு அப்புறம் விழுந்துட்டோம்னா. அண்ணாச்சி பழம் ஓரளவுக்கு வந்துருச்சாட்டிருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். காய்கறி செடிகள் எல்லாமே தண்ணி வந்து விட்டுட்டாங்க. இனி அடுத்து வந்து நாம் சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு சின்ன சின்ன வேலைகள், இந்த ஆடு மாடு பசங்களை எல்லாமே அவுத்து பிடிச்சி கட்டணும், அவங்களுக்கு தீனி ரெடி பண்ணணும். இந்த மாதிரி வேலைகள்லாம் நீ அடுத்து. என்னங்க செடியெல்லாம் மொட்டையே பண்ணி விட்டானா?
அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே போய் கட்டினா
ஸோ கடவுளே, செடி பாரு ஃபுல்லாக எல்லாம் கடிச்சு வச்சுட்டானுங்க.
அதுவும் எத்தனை டைம் தான் வருது. ஏற்கனவே அங்கே ஒரு செடி அப்படி தான் கட்டி கட்டி அது சாப்பிட்டு அந்த செடி செத்தே போச்சு.
ஆ ம்
இப்போ வருதா என்னன்னு தெரியல. இலை துளுத்துக்குச்சுன்னா இதுக்கு மேலேயாவது மாடு கட்டும் போது பார்த்து கட்டுங்க. இல்லாதப்போ
ம்
மாடு எட்டின வரைக்கும் சாப்பிட்ருக்கு.
ம்
இன்னும் கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ஆ
ஆடை கட்டிடாதீங்க, ஆடு கறந்து வச்சிடும்.
ம்
அந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா போதும்.
போதும். ஆ ஓகேங்க, நம்ம போய் ஆடு மாடு பசங்களுக்கெல்லாம் தீனி கொடுத்துட்டு அடுத்தடுத்து சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது, அதையும் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். காற்று பாருங்கள் எப்படி அடிக்குதுன்ட்டு. பாய்ங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
தண்ணி குடிக்கணும்னு மறந்துட்டேன்.